Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன்கள் மற்றும் பரிகாரங்களை பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் மிகவும் ஒரு அமோகமான காலமாக அமைந்திருக்கிறது. சுக்கிரனின் மாற்றமும் செவ்வாயின் மாற்றமும் மேஷராசி அன்பர்களுக்கு நன்மையை தரும். இந்த வாரத்தில் வரக்கூடிய அமாவாசை திங்கட்கிழமை அன்று அன்னதானங்கள் மேற்கொள்வது நல்லது. மேஷராசி அன்பர்கள் குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். மேஷராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இவர்கள் இந்த வாரத்தில் பொருளாதாரத்தில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. பங்கு சந்தையின் முதலீடுகள் மற்றும் மற்ற முதலீடுகளை சிந்தித்து செயல்படுவது சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணற்ற நல்ல பலன்கள் காத்திருக்கிறது. அலுவலகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், அலுவலக பிரச்சனைகள் இந்த வாரத்தின் மத்தியில் தீரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை சிறப்பான நாட்களாக அமைகிறது. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதும் மற்றும் வண்டி வாகனங்கள் வாங்குவது, வீடு வாங்குவது, விற்பது சிறப்பை தரும். காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் உண்டு. குழந்தைகளின் கல்வி மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கியங்கள் மேம்படும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் சனிக்கிழமை மிகவும் சிறப்பு. விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்து நெய் தானம் செய்யவும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் சிறப்பான ஒரு திருப்புமுனை காத்திருக்கிறது. பல வருடங்களாக காத்திருந்து நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சில விஷயங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு நடைபெறும். தெய்வ அனுகிரகங்கள் கூடிய ஒரு வாரமாக அமைகிறது. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் அது பெரியதளவுக்கு எந்த விதமான பாதிப்பையும் கொடுக்காது. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்படும். அம்மன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. திங்கட்கிழமை அமாவாசை அன்று குலதெய்வ வழிபாடும் மற்றும் அன்றைய நாளில் அம்மன் ஆலய தரிசனமும் உங்களுக்கு நன்மையை தரும். சனிக்கிழமையான விநாயகர் சதுர்த்தி அன்று அன்னதானங்கள் செய்யலாம். கடகராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான சில நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய குறைகள் மற்றும் குழந்தைகளிடத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் மாறும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் கிடைக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் புதன் மற்றும் வியாழக்கிழமை சிறப்பானது. செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமான் ஆலய தரிசனமும் மற்றும் சனிக்கிழமை அன்று விநாயகர் சதுர்த்திக்கு சிதறு தேங்காய் உடைத்து விநாயகரை வழிபாடு செய்து வெல்லம் தானம் செய்யலாம்.
சிம்மராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான வாரமாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சிம்மராசி நேயர்களுக்கு சுக்கிரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் குடும்பஸ்தானத்தில் இருப்பது பெண்களால் சில கலகங்கள் ஏற்படும். அலுவலக ரீதியாக இருப்பதும் மற்றும் குடும்பத்திலேயும் பெண்களால் கலகங்களும் சில மன கஷ்டங்களும் ஏற்படலாம். ஆகவே இந்த வாரம் அமாவாசை தினத்தன்று எல்லை தெய்வ வழிபாடுகள் சிறந்தது. சப்தகன்னி ஆலயங்கள் சென்று வழிபாடுகள் செய்ய மன நிறைவு கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. பல ஆண்டுகளாக தள்ளி போன திருமணங்கள் நிச்சயமாகும். குழந்தை பாக்கியங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். இந்த வாரத்தில் பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். குடும்ப சண்டைகள் மற்றும் பொருளாதார உயர்வு இது போன்ற சின்ன சின்ன மன கசப்புகள் இந்த விஷயங்களில் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் மத்தியில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது சரியாகும். கன்னிராசி நேயர்களுக்கு பல நாட்களாகவே நண்பர்களிடத்தில் இருந்து வந்த மன வேற்றுமையும் மாறும். திங்கட்கிழமை அமாவாசை திதியில் அன்னதானமும் பசுமாடுகளுக்கு அன்னதானமும் செய்யலாம். துலாம் ராசி நேயர்கள், நண்பர்களால் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. விசாகம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன மனக்குறைகள் ஏற்படும். துலாம் ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த ஆரோக்கிய குறைபாடுகள் சரியாவதற்கு இது சரியான நேரம். இந்த வாரத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். சின்ன சின்ன அறுவை சிகிச்சைகள் மற்றும் நீண்ட நாட்களாக இருந்து வந்த மருத்துவங்கள் இதில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். இந்த வாரம் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்தில் சில சிக்கல்கள் ஏற்பட்டு பின்னர் தீரும். விருச்சிக ராசி நேயர்கள், இந்த வாரம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்படையும். இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பண உதவி கைக்கு வந்து சேரும். நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குறைகளும் மாறலாம். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகளுக்கு நண்பர்களின் தலையீட்டினால் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். விநாயக பெருமானின் வழிபாடு இந்த சனிக்கிழமை அன்று நீங்கள் அன்னதானங்கள் மேற்கொள்ளலாம். மேலும் ஆலயத்தில் அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்ய மன நிம்மதி கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்கள், இந்த வாரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. சகோதர சகோதரிகளினுடைய ஒரு பலம் மேம்படும். இந்த வாரம் பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நன்மையை தரும். பல ஆண்டுகளாக உங்களுக்கு எதிர்பார்த்து கொண்டிருந்த வருமானங்கள் கைக்கு வந்து சேரும். மன நிறைவான ஒரு வாரமாக இருக்கும். குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பதனால் விநாயகர் சதுர்த்தி அன்று நீங்கள் சிவபெருமான் ஆலயத்தில் தட்சிணாமூர்த்தியை வணங்கி அந்த சனிக்கிழமை நவகிரக வழிபாடுகள் செய்து மேலும் விநாயகருக்கு அர்ச்சனை செய்யலாம்.
மகர ராசி அன்பர்கள், வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரும். மகர ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான வாரமாக அமைகிறது. குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த மனக்குறைகள் மாறும். நீண்ட நாளாக இருந்து வந்த கணவன் மனைவி போராட்டங்கள் மற்றும் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த அந்யோன்யங்கள் மேம்படும். ஒரு சிலருக்கு காதல் வாழ்க்கை திருப்தியாகவும் திருமணத்தில் முடியும். மகர ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக பிரச்சனைகள் இருந்து இந்த வாரம் அது தீரும் பொழுது குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் வரும். கும்பராசி அன்பர்கள், கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் எடுத்த முடிவுகள் நன்மையை தருவதாகவே இருக்கும். ராசியில் சனி பகவான், 7ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதனால் விநாயகர் சதுர்த்தி அன்று வள்ளி தெய்வானை கூடிய முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து விநாயகரையும் வழிபாடு செய்ய இந்த சப்தமத்தில் இருக்கக்கூடிய சூரியனினுடைய தோஷங்கள் நிவர்த்தியாகும். கும்பராசி அன்பர்களுக்கு மன அமைதியான ஒரு வாரமாகவும் அமைகிறது. பொருளாதாரத்தில் நல்ல மேன்மை கிடைக்கும். வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை உங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். வெளியூர் பிரயாணம் செய்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. மீனராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உயர்வான ஒரு வாரமாக இருக்கும். ராசியில் ராகு மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் மன அமைதியை கொடுப்பதாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு மனக்கசப்புகளும் மாறக்கூடிய ஒரு சந்தோஷத்தை நீங்கள் பார்க்கலாம். வியாபாரங்கள் அபிவிருத்தியாகும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் ஒத்தி வைப்பது நல்லது. மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் நன்மையை தருவதாகவே அமையும். இந்த வாரம் திங்கட்கிழமை அமாவாசையில் அன்னதானமும் மற்றும் சனிக்கிழமை வரக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தியில் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்வது சிறப்பு. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.